Tantra class attend பண்ணும்போது சரி வித்தியாசமாக உணர்ந்தேன் எல்லா. ஏன்னா என்னுடைய அச்சீவ்மெண்ட் வந்து ஒரு நிலையில் வந்து ஒரு ஞானியின் மூலமாக ஒரு தேன், அதாவது உச்சியில் உணர வச்சாங்க. ஆனால் நிலைக்க முடியல. அது வந்து ஒரு அதையும் கொடுத்தாரு, நிலைக்கலைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தது, ஒரு திகட்டாத தேன் ஊறிக்கிட்டு இருந்தது. அப்புறம் அடுத்தது பார்த்தா படிப்படியாக நம்ம பழைய கிளாஸ் நிலைக்கு வந்துட்டோம். அந்த அந்த உயர்நிலையை நிற்க முடியல. ஆனால் இருந்தாலும் இப்போ அங்கே வந்து இது tantra மூலமாக நான் அடையும் போது நாமளே முயற்சி எடுத்து நாமளே தேன் நம்மளுக்குள்ளேயே உச்சியில் ஊற வைக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு உண்மை. அதனால் நம்ம கண்டிப்பாக இதை வந்து தக்க வச்சு நம்ம பண்ண முடியும். ஏன்னா வந்து இது சிக்ஸ் ஃபுல்லாக எல்லா விஷயங்களையும் நம்ம கடந்து போனால் தான் அதில் வர கிடைச்சா தான் நிற்கி. ஆனந்தமயமான ஆனந்தங்கிறது அதில் தான் இருக்குது. அந்த ஆனந்தத்தை வேறொருத்தர் மூலமாக கிடைக்கிறது வந்து இல்லை, இது நம்மளே உணர்ந்து அடைஞ்சு அதை உயர்நிலைக்கு போகணுங்கிறத என்னுடைய ஒரு இதுங்க. அதுக்கு வந்து குடும்பத்துக்கும் நம்மளுக்கு இப்போ எனக்கு கல்யாணம் வைக்கிறதுக்கு காரணம் வந்து இது ஒரு குறை நம்மளுக்கு முழுசாக வந்து நம்ம அடையணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அது வந்து ஒரு குறையாமல் இருந்ததுனால நான் அப்படியே டிலே பண்ணிகிட்டே இருந்தேன். நானுமே சில வாய்ப்புகள் வந்தது, சரி அது டிலே ஆச்சு, அது இன்னும் இது கர்மாவா என்னன்னு தெரியலைங்க. ஆனால் இங்கே கிளாஸ் வந்து எனக்கு முழுப்பூர்வமாக இந்த அளவுக்கு நான் நல்லா உணர்ந்தேன். நல்லா நிலைக்கு வருவேன்னு நான் உறுதியாக நம்புகிறேங்க. ஏன்னா இந்த மாதிரி அடுத்த கிளாஸ் நான் கண்டிப்பாக கலந்துக்கணும். பயிற்சி யோகாசனம்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. உடல் நம்ம ஆரோக்கியம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த பயிற்சி கொடுத்த மாஸ்டர் அவர்களுக்கு நன்றி.